தவெக கூட்டணின்னு சொன்னாலும் அது விஜயை மட்டும்தான் நீங்க சேர்க்கிறீங்க. தாவேக்காங்கிற கட்சிக்கான அமைப்பெல்லாம் ரொம்ப பலவீனமா இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானேங்க அது. அதனால தானே அவங்களால ஒரு இரங்கல் கூட்டம் போட முடியல, ஒரு கொடியை அரைக்கம்பத்துல விட முடியல, ஒரு அட்லீஸ்ட் இறந்து போனவங்களோட படத்தை வச்சு ஒரு மாலை கூட போட முடியலையே. அவங்க இத்தனை ஊர்ல இத்தனை பேரை நாங்க போட்டிருக்கோன்றாங்க, லட்சம் பேரை போட்டோங்கன்றாரு புஸ்ஸி ஆனந்த். அடிப்படையான சில விஷயங்களை கூட செய்ய முடியல இல்ல அப்படின்னா அமைப்பும் பலவீனமா இருக்கு. அதை முதல்ல அவங்க உணர்ந்துக்கிடணும். விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை நம்பி அது ஓடுது வண்டி. அப்போ நீங்க கூட்டணியில சேர்த்தீங்கன்னா தவெகவை சேர்க்கல, விஜயை சேர்க்கிறீங்க. டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு இடையில. விஜயகாந்தை சேர்க்கும் போதுங்க விஜயகாந்தும் சேர்த்தீங்க, தேமுதிகவையும் சேர்த்தீங்க. என்னன்னா அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு தேர்தலில் நின்று அது கட்சியோட கட்டமைப்புகள் சரியா உருவாயிருச்சு. இது முதல் தேர்தல் தவெகவுக்கு, கட்டமைப்பெல்லாம் இனிமேல் தான் உருவாகும். அப்படியான சூழ்நிலையில் இது எப்படி வந்து இந்த கூட்டணிக்கு பலத்தை தந்து திமுக ஆட்சியை வீழ்த்தி விடும்? அது எனக்கு தெரிந்த அது நடைமுறை சாத்தியம் இல்லைங்க.
Jayachandran Textile, now at Keelkattalai.